பெருமாள் கோயிலில் ஹயக்ரீவர் சன்னதி எங்கே இருக்குன்னு அர்ச்சகர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. அந்த ஹயக்ரீவர் சன்னதியை தேடி போய் கும்பிடுங்க, படிப்பு நல்லா வரும். Very good. Sriranjan. மேஷ ராசி நல்லதே, கார்த்திகை நட்சத்திரம். ஹெல்த் இஷ்யூ நல்லாக நீங்கள் சுவாமி முன்னால் உட்காந்து கோளறு பதிகம் சொல்லுங்கள். கோளறு பதிகம் பதினோரு பாட்டு, அதை தினமும் காலையில் சொல்லுங்கள். சரி, உங்களுக்கு சொல்ல நேரம் இல்லைன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு உடம்பு நல்லாகும். கோயிலுக்கு போக முடியும்னா நவகிரகத்தை போய் பதினோரு சுற்று சுற்றுங்க, பன்னெண்டு பன்னெண்டு சுற்று சுற்றுங்க. சுற்றி வந்தால் ஹெல்த்து நல்லாயிருக்கும். ஆஞ்சநேயர் படத்தை மேற்க வாக்க வச்சு கும்பிடுங்க. அஸ்வினி, நீங்கள் என்ன செய்யுங்க, ஆஞ்சநேயர் படம் ஒன்று வாங்கி அதை மேற்கு பார்க்க வச்சு சந்தன குங்குமம் வச்சு ஊதுபத்தி காட்டி கும்பிட்டுக்கிட்டே வாங்க, நோய் நொடியே வராது. ஆ பாய் பாய். கடன் தீர ஆ ரைட்டு. நீங்கள் கண்ணன் மஞ்சுளா கடன் தீரதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், செவ்வாய்க்கிழமை கொண்டு கடனை கட்டுங்க. இப்போ நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுக்கணுமா, உங்கள் கையில் ஒரு இரநூறுவா இருக்கா, நீங்கள் கொண்டு செவ்வாய்க்கிழமை கொண்டு கொடுங்க. அப்படி கட்டும்போது தன்னால் அடைபட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி பணம் வருதுன்னு தெரியாது, அடைபட்டுக்கிட்டே இருக்கும். அதோட கோயில் மடப்பள்ளிக்கு ரெண்டு பாக்கெட்டு உப்பு வாங்கி கொடுங்க. மாதம் மாதம் அர்ச்சகர்கிட்ட கொண்டு இது கோயில் சமையலுக்கு இந்த உப்புன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கோயிலுக்கு சேர்த்துருவாங்க. அப்படி மாதம் மாதம் உப்பு வாங்கி கொடுங்க, உங்கள் வீடே சுபிட்சமாக இருக்கும். கோபம் வந்து நட்சத்திரம் சித்திரம் இல்லை கோபம் வரும். அதுக்கு அவரை தியானா கிளாஸுக்கு அனுப்பலாம். தியானா தியானா கிளாஸுக்கு அனுப்புனீங்கன்னா கோபமே வ அப்படியே படிப்படியாக குறையும். கண்ணன் மஞ்சளாக உப்பு வாங்கி கொடுங்க. மாதம் ரெண்டு பாக்கெட்டு உப்பு வாங்கி கொடுங்க, தன்னை போல் குறையும். பாய். அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே தலை தாளே அம்பிகே தன்னருளை பொழி.